Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Virgo கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். So already I have taken twelve cards, ஓகேவா? ஸோ கார்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ கார்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு கிளாரிட்டி கார்ட்ஸும் போட்டிருக்கிறேன், ஓகேங்களா? ஆக்சுவலி உங்களுக்கு எல்லாமே ஒரே கார்டு மாதிரி தரலாம், பட் வேறு வேறு டெக்கு. ஓகே, இது ஒரு deck and this is one deck. But உங்களுக்கு கார்ட்ஸ் உள்ள ஒரு மாதிரி இருக்கும், சேமாக இருக்கும். Okay, fine. Let's see இப்போது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஜனவரி மந்தில் எப்படி இருக்க போகுதுன்னா, நிறையா கரியர் க்ரோத் இருக்க போகுது. நியூ ப்ராஜெக்ட்டுக்காக நீங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ ப்ராஜெக்ட் அமையும். மற்றவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமையும். கொலீக்ஸோடு சேர்ந்து நீங்கள் அவங்களுக்கு கற்று தருவீங்க, இல்லை அவங்க உங்களுக்கு கற்று தருவாங்க. அண்டு நீங்கள் வெகு நாளாக எஃபோர்ட் போட்டு காத்துட்ருக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும், வரும், உங்களை தேடி வரும். அதுக்கு தான் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஓகேவா? எஃபோர்ட் போடுறீங்க ஸோ that உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்குது. அதில் சிலர் அப்ராட் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும். ஓகே, அது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மணி வந்து கிடைக்கும். நீங்கள் தேர்ட் பார்ட்டி மூலமாக மணி ஹெல்ப் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சப்போர்ட் வந்து அந்த மணி ஹெல்ப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பொறுமைக்கான ஒரு சக்ஸஸ் வந்து ஃபஸ்ட்டு மந்தில் பார்க்க முடியுது. அதனால் பொறுமையை கடைப்பிடிங்க அப்படின்றது தெரியுது. பிப்ரவரி மந்த்து பார்த்தா ஒரு அந்த பாஸ்ட் பிரேக்கப், அதோட ஹார்ட் பிரேக், அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். And two of pentacle is there. So multi task இருக்கும் உங்களுக்கு, நிறையா விஷயங்களை முடிக்க வேண்டியிருக்கும். அதனால் சம்வாட் ஹார்ட் பிரேக் ஏற்படலாம். இல்லை நிறைய பேர் வந்து ரஷ் பண்ணலாம். ஸோ சம்வாட் ஒரு மன அழுத்தம் வந்து ஏற்படுது. சப்போஸ் உங்களுக்கு அதிகமான வேலைகள் இருக்குது, இதை செய்கிறதா அதை செய்கிறதா அப்படின்ற மாதிரி இருந்தால் பொறுமையாக பண்ணுங்கள். அதை வந்து ஹார்ட் வரையும் கொண்டு போய் பெயினாக ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்கிது. ஓகே, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தா அவங்க பர்சன் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கலாம். உங்கள் பர்சனுக்கு ஒரு சாய் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்கு ஏற்படலாம். என்ன டெசிஷன் எடுக்கணும் தெரியல. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனாக இன்னொரு லவராக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது என்ன வேணாலும் இருக்கலாம். மணி ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ஓகேங்களா? அது எது வேணாலும் இருக்கலாம். எனிகோ அவங்க அதனால் வந்து அதில் ஒரு குழப்பம் வந்து ஏற்படும் அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் அந்த கன்ஃபியூஷன்லேருந்து ஒரு அவங்க வெளியே வரட்டும், ஒரு டெசிஷன் எடுக்கட்டும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டு இருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஃபினான்ஷியலாக வந்து உங்களுக்குமே சாய்ஸஸ் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது நிறையா. அதில் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்றத யோசித்து சூஸ் பண்ணுவீங்க. அண்ட் மார்ச் மாதம் போல் உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வரும் உங்களுடைய கரியர் ரிலேட்டடாக, மணி ரிலேட்டடாக. ஓகே, நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு பிரச்சனையே இல்லாமல் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும் உங்களுக்கு. ஏப்ரல் மந்த்து வந்து ஒரு என்ன பாதையை சூஸ் பண்ணுறது அப்படின்ற எகெயின் ஒரு கன்ஃபியூஷன். மேரேஜ் ப்ரப்போசல் வரலாம் சில பேருக்கு. இல்லை நீங்கள் பாஸ்ட்டு மேரேஜ் ஃபேமிலியை நினச்சி என்ன ஸ்டெப் எடுக்குன்னு தெரியல அப்படின்ற ஒரு உணர்வில் இருப்பீங்க. ஓகே, ஸோ கமிட்மெண்ட் ரிலேட்டடாக எந்த பாதையும் ஏற்படாத மாதிரி ஒரு எனர்ஜி வந்து ஏற்படுது. ஓகே, ஸோ அந்த மந்தில் வந்து ஒரு கவலைகள் இருக்குது. அதாவது கவலைன்றதை விட பிளைண்டாக இருக்க மாதிரி இருக்கும், என்ன செய்யணும் தெரியல அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மேபி நிறையா வந்து சில பேர் மேரேஜுக்கு வந்து நிறையா நீங்கள் அலைன்ஸ் பார்க்கலாம், பட் எதுவுமே வந்து சரியாக செட் ஆகலை அப்படி என்ன பண்ண தெரில அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கலாம். ஓகே, ஆனால் நெக்ஸ்ட் மந்த் என்ன தெரியுதுன்னா அந்த ஃபீல்லேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணி உங்களுக்கான ஒரு நியூ டைரெக்ஷன் தென்படும் தெரியுது. ஓகே, மே மந்தில் உங்களுடைய குழப்பங்கள் வந்து தீரும். உங்களுக்கான ஒரு புதிய டைரெக்ஷன் வந்து பார்ப்பீங்க, அதை நோக்கி போக ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? அண்ட் ஜூன் மந்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ பிகினிங் வேர்ல்டு கார்டு இருக்குது, five of pentacles world. Emotional லாஸ்லேருந்து நீங்கள் வந்து இங்கே வந்து மூவ் ஆன் பண்ணி ஒரு நியூ டைரெக்ஷன் நோக்கி போகிறீங்க. அந்த நியூ டைரெக்ஷன் வந்து உங்களுக்கு உங்களோட இமோஷ்னல் லாஸோ இல்லை ஃபினான்ஷியல் லாஸோ அதிலேருந்து உங்களை வந்து மீட்டெடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதை பற்றி ஏதோ ஒரு கவலை இருக்கலாம், இல்லை உங்களை வந்து உங்கள் பர்சன் அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கவலை இருக்கலாம், இல்லை மணி லாஸாக இருக்கலாம், ஜாப் லாஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வந்து அது ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கான ஃப்ரெஷ் நியூ பிகினிங் இருக்க போகுது. ஓகே, சில பேருக்கு வந்து அந்த அப்ராட் போகிறதுக்காக பொறுமையாக ஜானில் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜூனில் வந்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ then ஜூலை மந்த் வந்து நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய அன்பிற்குரிய பர்சனை உங்கள்கிட்ட வந்து கொண்டுட்டு வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. நியூ பிகினிங் இருக்குது. ஸ்டக்காகி இருந்த எனர்ஜி வந்து மாறும். மேபி நீங்கள் வந்து ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு வருது, அதை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சி பயப்படுவீங்க, ரைட்? ஹாப்பியாக இருக்கலாம். ஹாப்பியாக இருந்தால் கூட ஹாப்பி நியூஸ் வருது அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து மெட்டர்னிட்டி பாசிட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக குழந்தை ரிலேட்டடாக வந்து அதை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும். ஹெல்த்தை வந்து கவனிங்க, அந்த மாதிரி இருக்குது. ஓகே, அதர்வைஸ் உங்களுக்கு வேறு new opportunity, new job, promotion, somewhat உங்களுடைய அந்த இல்லை உங்களுடைய சந்தோஷத்தை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்ற ஒரு பயம் வந்து இருக்கும் அப்படின்னு தெரியுது. பட் நீ you will be protected, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் ஏற்படும். அது ஒரு சில பேருக்கு உங்களுடைய அம்மா அவங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து நீங்கள் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி தெரியுது. ஸோ அண்ட் செப்டம்பர் மந்த்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சக்ஸஸை நோக்கி நீங்கள் போவீங்க. இது பாருங்கள், ரொம்ப அறிவுபூர்வமாக திட்டம் போட்டு இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இமோஷ்னலி டிட்டாச்டாக அவங்கள வச்சுப்பீங்க. எந்த ஒரு இமோஷன்ஸ்னாலும் நீங்கள் தாக்க போ பட போகிறது கிடையாது. உங்களுடைய சக்ஸஸை நோக்கி போகிறதுக்கான வழிமுறைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க, ஓகேவா? ஸோ then October ஒரு புது தொடக்கம் இருக்குது, நியூ பிகினிங். என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து கொஞ்சம் டாக்ஸிசிட்டி ஏற்படலாம். சுற்றி இருக்கிறவங்க பொறாமை, உங்கள் மேபி உங்கள் ரிலேஷன்ஷிப் கூட புதுசாக மலர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டெவில் எனர்ஜிலாம் தெரியுது. நிறையா விஷயங்கள் உங்களை வந்து எரிச்சல் படுத்தி பார்க்கலாம், கஷ்டப்படுத்தி பார்க்கலாம். பட் எனிஹோ உங்களுடைய பொறுமை வந்து சுச்சுவேஷனை பேலன்ஸ் ஆக்கி உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங்கை ஏற்படுத்தும். அண்ட் இன்னொன்று என்ன பார்க்க முடியுதுன்னா, அந்த டாக்ஸிசிட்டி ஆல்ரெடி போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஹீலிங் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ ஹீலிங் எல்லாம் முடிஞ்சு ஒரு நியூ பிகினிங் வந்து உங்களுக்கு ஒரு அக்டோபர் மந்தில் வருது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ நவம்பரில் வந்துட்டு ஒரு மேரேஜை பார்க்க முடியுது. சில பேர் வந்து ரகசியமாக கூட மேரேஜ் பண்ணிப்பீங்களோ மேபி சில பேருக்கு.
அதர்வைஸ் ஒரு ரகசியமான ஒரு கமிட்மெண்ட் ஏற்படலாம். இல்லை நீங்கள் விரும்பின மாதிரியான ஒரு கமிட்மெண்ட். டென் ஆஃப் கப்ஸ் பார்க்க முடியுது, ரைட்? ஸோ இந்த டென் ஆஃப் கப்ஸ் ரிலேட்டடாக தான் வருஷ ஆரம்பத்தில் ஒரு என்ன பாதை சூஸ் பண்ண தெரியலன்னு இருக்கிறீங்க. ஆனால் வருஷ கடைசியில் உங்களுக்கான பாதை வந்து தெரிய வரும், ரைட்? அதில் இருக்கிற ஒரு சீக்ரெட், சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற சீக்ரெட் என்ன அப்படின்றது தெரியாமல் இருக்கலாம். ஏதோ ஃபேமிலியில் மறைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது வந்து தெரிய வரும். ஓகே, தெரிய வரும். எஸ், சில பேருக்கு அது பொருந்தலாம். அண்டு உங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு சில பேர் ஃபேமிலிக்காக வந்து நீங்கள் மேற்படிப்பு படிக்கலாம். அப்போ தான் அடுத்து நல்ல ஜாப் போய் நல்லா கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு எனர்ஜி தெரியுது. ஓகே, சில பேர் வீட்டுக்கு தெரியாமல் ஏதாவது நீங்கள் சீக்ரெட்டிவாக ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. மேபி நீங்கள் ஒரு நவம்பரில் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஃபேமிலியாக போகலாம். ஓகே, ஆ இன்னொரு விஷயம் வந்து குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நவம்பரில் சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு ஆகஸ்ட்டு நம்ம பார்த்தோம், சில பேருக்கு நவம்பர். டிசம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இடையில ஏற்பட்ட ஒரு ஃபினான்ஷியல் லாஸ் இருக்குது பாருங்கள். ஒரு எமோஷ்னல் லாஸோ ஒரு ஃபினான்ஷியல் லாஸோ இருக்குது. அதிலிருந்து நீங்கள் மீண்டு எனர்ஜெட்டிக்காக புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஓகே, ஒரு குட் நியூஸ் வரும். ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வர்ற கடைசியில் அது கிடைக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. மணியாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களை வந்து உங்களுக்கு அது உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்றது தெரியுது. ஸோ சில பேருக்கு வந்து புதிய வாய்ப்புகள் வரும். ஓகேவா, நியூ ஜாப் வரலாம். அதை அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக டேலண்டடாக உங்களுடைய டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு அடுத்த மந்த்தே வந்து உங்களுக்கான உங்கள் டேலண்ட்டுக்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு வரும். அது வந்து உங்களுடைய மணி லாஸை வந்து சரி பண்ணும். ஓகேவா, அப்படின்றது தெரியுது. Okay, fine.
ஸோ இதுதான் வந்துட்டு யார் கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன். ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்ற prediction, right? So thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye bye.